கால விடியல் கணீரென்று ஒலிக்கிறது. எங்கோ இருந்து மணிச்சத்தம் கேட்கிறது. குருவிகளின் ஓசை கிண்கிணி நாதம் போல் காதை மகிழ்வுபடுத்துகிறது. ஆம், ஓடுகளின் மேலாக அந்த சூரிய கதிரின் அழகை வியந்து பார்க்கின்ற உயிரினங்கள், மனிதர்கள், இப்படி பல்வேறு விதமானவர்கள் அந்த அழகை ரசிக்கும் அருமையான காலவிடியல். வானத்தின் அழகும் வண்ண கோலமும் ஞாலத்தில் வரவை, அதாவது அதிரவன் வரவை கணீரென்று உரைக்கின்ற காட்சிகளாக இருக்கின்றன. பறவைகளின் பறப்பும் வாகனங்களின் இரைச்சலும் ரீங்காரமிடும் வண்டின் ஓசையும் உங்கள் காதுகளில் கேட்கிறதல்லவா? கால விடியல், சாலையெங்கும் பரபரப்பு. ஆம், அந்த அமைதியான விடியலில் என்ன அற்புதம் தெரிகிறது பாருங்கள். இதுவும் இயற்கைதான். இயன்றளவு ரசியுங்கள் இயற்கையை. உங்கள் மனதும் இயற்கையோடு இணைந்து மகிழ்வை தரட்டும்.